வணக்கம், Jaihind. அதாவது சில பேர் பட்டு தான் திருந்துவோம் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு வந்து மைஷு வந்து உதாரணம். ஏன்னா அவரோட தேர்தல் பிரச்சாரத்தையே இந்திய எதிர்ப்பு, அதாவது பாரத எதிர்ப்பு அப்படிங்கிறது இருந்தது அந்த இதுக்கு. அதன் மூலியம் தான் ஆட்சிக்கு வந்தார். ஆனால் வந்து எல்லாமே பட்டு சைனா துருக்கியோடலாம் நட்பு கொண்டாங்க, பாகிஸ்தானோட நட்பு கொண்டாங்க. பட்டு திருந்தின பட்டு இப்போ இந்தியா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்திருக்காப்புல. இப்போ பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் சமீபத்தில் அந்த மாலத்தீவு விசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ அந்த குறிப்பிட்ட அக்ரிமெண்ட் கைய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பத்தெட்டு கனரக வாகனங்கள் வந்து மாலத்தீவுக்கு கொடுத்துருக்காப்புல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செகண்டாக பிரிட்டனுடைய அந்த ஹண்ட்ரட் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட், அதாவது இந்திய பிரிட்டன் ட்ரீ ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத பொருட்களுக்கு வந்து நூறு சதவீத வரி விலக்கு அளிப்பது அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. இது வந்து மூணு வருஷத்துக்கு செல்லுபடியாகும். இது வந்து மூன்றரை வருஷத்துக்கு முன்னாலேயே இதனுடைய பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருந்தது. இதனுடைய வெற்றி வந்து பார்த்திங்கன்னா யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் அவர்களுக்கு தான் சேரும். இருந்தாலும் மொத்தமாக பார்க்கையில நம்ம பிரத பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கே. பிரிட்டனோட அந்த லிக்கர் மற்றும் ஜின்னுக்கு விதிக்கப்பட்டிருந்த வரியான எழுபத்தஞ்சி சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதமாக குறையுது. இதன் மூலியமாக அவங்க மிக இந்தியாவை மிகப்பெரிய சந்தையாக பயன்படுத்திக் கொள்ளலாம். குறிப்பாக பால் விவசாயம், இறால் சார்ந்த பொருட்களுக்கு வந்து மிகுந்த விவசாயிகள் வந்து மிகுந்த பயனடைவாங்க. குறிப்பாக தோல் சார்ந்த பொருட்களும் காலணிகளும் ஆபரணங்கள், தங்கம் ஆபரணங்கள், ஜுவல்லர்ஸ் மற்றும் ஐடி மற்றும் சாஃப்ட்வேர் சார்ந்த ஐடி அனைத்து துறைகளும் இதனால் பயனடைவாங்க. அங்கே போகிற இனிமேல் பிரிட்டன் போகிற வெளிநாட்டினர் வந்து நம்ம படிக்க போனாலும் சரி, அங்கே போய் வேலை பார்க்குறவங்களும் சரி, குறைந்த செலவில் அவங்க வந்து நூறுரூவா செலவழிச்சாங்கன்னா ஐம்பது ரூபா செலவழிச்சா போதும். அந்தளவுக்கு இனிமேல் அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மூலம் பயனடைவாங்க. இனிமேல் வர பிரிட்டன் ஜென்ரேஷன், அதாவது நமக்கு அப்புறம் வர பிரிட்டன் ஜென்ரேஷனுக்கு வந்து அந்த காலனி ஆதிக்கத்தை மறந்து, குறிப்பாக இந்தியா ஒரு காலனி நாடு என்ற அந்த மேலாதிக்க சிந்தனை, பிரிட்டனுக்கு மேலாதிக்க சிந்தனை மறந்து, அது இயல்பாக இந்தியா இந்தியா இந்தியாவும் பிரிட்டனும் ஃப்ரெண்ட்ஷிப் என்ற ஃப்ரெண்ட்ஸ் அந்த நோக்கி எப்படி அமெரிக்கா பிரிட்டன் உறவு இருக்காங்களோ அதை போல் நம்ம ஐரோப்பிய ஒன்றியம் போல் இந்தியாவும் பிரிட்டனும் உறவு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குறிப்பாக பிரிட்டனில் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியர்லேருந்து போன வம்சாவளிகள், அதாவது பிரதமராக கூட அங்கேயே பிரதமராக கூட ஆயிருக்காங்க. அதுபோல் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வர்றதுக்கு பார்த்திங்கன்னா பல கட்ட பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருந்தது. அதுக்கு முக்கிய காரணமாக ஜெய்சங்கர் அவர்களை பாராட்டணும் கண்டிப்பாக. இது எல்லாமே பாரத அன்னைக்கு தான் சேரும். எல்லாமே நம்ம நாட்டை நோக்கி முன்னிறுத்தி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மூலம் பாகிஸ்தான் அழுத்தம் கொடுக்கிறதா நம்ம அமைக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சீனாவுக்கும் ஒரு அழுத்தம் இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கடுத்து பங்களாதேஷ் முழுமையாக பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா நம்மளுடைய பின்னல் ஆயுத அவங்களுடைய பின்னல் ஆயுத ஆயுதங்கள் வந்து முழுமையாக பாதிக்கப்படும். இந்த இப்போ நம்ம ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மூலிமா நம்ம இந்திய ஆயுத ஆடைகள் வந்து அவங்களுக்கு.